எங்களுடைய யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைத்து ஓய்வூதிய நலன் பெறுவோருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோவில் மிக முக்கியமான ஒரு தகவலை பிரேக்கிங் நியூஸாக வழங்குவதற்காக இந்த வீடியோவை முன்வைக்கின்றோம். அதாவது இலங்கையில் இயங்குகின்ற ஓய்வூதிய திணைக்களத்தினுடைய உத்தியோகபூர்வ தரவு தளமானது தற்போது Hacked செய்யப்பட்டிருப்பதாக அறிய முடிகிறது. அதாவது ஓய்வூதிய திணைக்களத்தில் பாதுகாக்கப்பட்டிருக்கின்ற ஓய்வூதியர்களுடைய தரவுகளானவை அனுமதியின்றி திருடப்பட்டு கருப்பு சந்தையில் விற்கப்பட்ட ஒரு சந்தர்ப்பம் பற்றிய தரவுகள் வெளியாகி இருக்கின்றன. இதன் அடிப்படையில் இலங்கையில் இருக்கின்ற ஓய்வூதிய நலன் பெறுவோருடைய பெறுமதியான தரவுகள், குறிப்பாக அவர்களுடைய வங்கி கணக்கு இலக்கங்கள் மற்றும் தொலைபேசி இலக்கங்கள், இமெயில் முகவரி போன்ற பெறுமதியான தரவுகள் இவ்வாறு திருடப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. இவ்வாறு இந்த தரவுகளை பெற்றுக்கொண்டவர்கள் பல்வேறு மோசடிகளில் ஈடுபடக்கூடிய சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றன. இவ்வாறு ஓய்வூதியர்களுடைய தனிப்பட்ட மற்றும் நிறுவன ரீதியான தரவுகள், அதாவது நான் அறுநூற்றி பதினேழு ஜிபி கொள்ளளவுடைய தரவுகள் இவ்வாறு திருடப்பட்டிருப்பதாக அறிய முடிகிறது. இந்த தரவுகளை பெற்றுக்கொண்டவர்கள் ஏதேனும் வழியில் உங்களை தொடர்பு கொள்ளக்கூடும். அதாவது தொலைபேசி ஊடாக அல்லது வாட்ஸ்அப் ஊடாக அல்லது முகவரி மூலமாக உங்களை பற்றிய ஏதேனும் தரவுகளை கோருகின்ற போது நீங்கள் அவர் உங்களை தொடர்பு கொண்ட நபரை உறுதிப்படுத்தி அவருடைய நோக்கம் என்ன என்பதை அறிந்து இந்த தரவுகளை நீங்கள் வழங்குமாறு அறிவுறுத்தப்படுகிறீர்கள். அதாவது நிறுவனங்களுடைய பெயரில், அதாவது ஏதாவது ஒரு வழியில் அவர்கள் இந்த தரவுகளை பயன்படுத்தி பல்வேறு மோசடிகளில் ஈடுபடுகின்ற சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றன. அண்மை அண்மை காலத்தில் இலங்கையில் இணையதள மூலமான பல்வேறு மோசடி சம்பவங்கள் இடம்பெற்று வருகின்றன. எனவே இலங்கையில் இருக்கின்ற ஓய்வூதிய நலன் பெறுபவர்கள் உங்களை தெரியாத எந்த ஒரு நபரோ அல்லது நிறுவனமோ தொடர்பு கொண்டு உங்களை பற்றின ஏதேனும் தரவுகளை சேகரிப்பதற்காக தரவுகளை கோருகின்ற போது அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளீர்கள். இது சம்பந்தமான தரவுகள் தற்போது தகவல்கள் பல்வேறு சமூக ஊடகங்களில் பரவி வருவதை நாங்கள் அவதானிக்கின்றோம். எனவே பெருமதி வாய்ந்த இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் செய்வதன் மூலமாக வழங்குங்கள். எங்களுடைய யூடியூப் சேனலுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நாங்கள் இது சம்பந்தமாக ஏதேனும் புதிய அப்டேட்ஸ்கள் கிடைக்கப்பெறுகிற போது அவற்றை வழங்க தயாராக இருக்கின்றோம். அதாவது ஓய்வூதிய திணைக்களத்தினுடைய ஓய்வூதிய திணைக்களத்தில் இருக்கின்ற ஓய்வூதியர்கள் பற்றிய தரவு தளமானது Hacked செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது அனுமதியின்றி அதில் இருக்கின்ற தரவுகள் திருடப்பட்டிருக்கின்ற சம்பவமே இடம்பெற்றிருக்கிறது. எனவே ஒருவருடைய தரவு ஏதேனும் மோசடி சம்பவங்களுக்கு பயன்படுத்துகின்ற சந்தர்ப்பங்கள் ஏற்படலாம் என்பதை உங்களுக்கு அறிய தந்து இது சம்பந்தமாக எங்களுக்கு கிடைக்கின்ற அப்டேட்ஸ்களை நாங்கள் உங்களுக்கு வழங்குகின்றோம். இதே போன்ற ஒரு பெருமதியான ஒரு வீடியோ தகவலில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.